कई बार हम अपने जीवन में प्रभु को पहचानने के बावजूद हम उस परिस्थिति में पहुंचते हैं और बिल्कुल हमें एक और विजिटेशन परमेश्वर देने का आवश्यकता पड़ता है।
அநேக முறை நாம் தேவனை அறிந்திருந்தாலும் கூட அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்குள்ளே நாம் தள்ளப்படுகிறோம் அல்லது போகிறோம். தேவன் இன்னொரு முறையாக நம்மிடம் வந்து நம்மை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாக வேண்டியிருக்கிறது.
मेरे साथ खोलिएगा यूहन्ना रचित सुसमाचार उसका 20वां अध्याय
என்னோடு கூட திறவுங்கள். யோவான் எழுதின சுவிசேஷம் 20வது அதிகாரம்
18 पद से लेकर 20 पद तक हम पढ़ेंगे।
18ஆம் வசனத்திலிருந்து 20ஆம் வசனம் வரைக்கும் நாம் வாசிக்கலாம்.
यूहन्ना रचित सुसमाचार उसका 20वां अध्याय 18 पद से लेकर 20वां पद तक हम पढ़ेंगे।
யோவான் எழுதின சுவிசேஷம் 20வது அதிகாரம் 18ஆம் வசனத்திலிருந்து 20ஆம் வசனம் வரைக்கும் நாம் வாசிக்கலாம்.
मरियम मगदलीनी ने जाकर चेलों को बताया, मैंने प्रभु को देखा और उसने मुझसे ये बातें कही।
மகதலேனா மரியாள் போய் தான் கர்த்தரை கண்டதையும் அவர் தன்னுடனே சொன்னவைகளையும் சீஷருக்கு அறிவித்தாள்.
उसी दिन जो सप्ताह का पहला दिन था, संध्या के समय जब वहां के द्वार जहां चेले थे यहूदियों के डर के मारे बंद थे, तब यीशु आया, उनके बीच में खड़ा होकर उनसे कहा, तुम्हें शांति मिले।
வாரத்தின் முதல் நாள் ஆகிய அன்றைய தினம் சாயங்கால வேளையிலே சீஷர்கள் கூடியிருந்த இடத்தில் யூதர்களுக்கு பயந்ததினால் கதவுகள் பூட்டியிருக்கையில் இயேசு வந்து நடுவே நின்று உங்களுக்கு சமாதானம் என்றார்.
और ये कहकर उसने अपने हाथ, अपना पंजर उनको दिखाए। तब चेले प्रभु को देखकर आनंदित हुए।
அவர் இப்படி சொல்லி தம்முடைய கைகளையும் விலாவையும் அவர்களுக்கு காண்பித்தார். சீஷர்கள் கர்த்தரை கண்டு சந்தோஷப்பட்டார்கள்.
आप सबों को मालूम है, 3.5 साल तक ये प्रभु के साथ साथ रहे, प्रभु के बड़े कामों को देखे, प्रभु की बातों को सुने, प्रभु के साथ चलते रहे, सेवकाई में थे। अभी उनके एक ऐसा स्थिति में वे पहुंचे हैं कि डर उनको पूरी सबर से काबिल किया है।
நீங்கள் அறிந்திருக்கிறபடி இந்த சீஷர்களாகிய இவர்கள் தேவனோடு கூட, ஆண்டவராய் இயேசு Christ வோடு கூட 3.5 ஆண்டுகள் இருந்தார்கள். அவருடைய வசனத்தை கேட்டார்கள், அவரோடு கூட ஊழியத்திலே பங்கு பெற்றார்கள், பிரயாணப்பட்டார்கள். இயேசுவின் அற்புதங்களை எல்லாம் இயேசு செய்ய இவர்கள் கண்டார்கள். ஆனால் இப்பொழுது ஒரு சூழ்நிலை அவர்களுக்கு உண்டாயிருக்கிறது. அவருடைய சூழ்நிலையை பார்க்கும் பொழுது அவருடைய நிலைமை மிகவும் மோசமான ஒரு நிலைமைக்குள் அவர்கள் தள்ளப்பட்டார்கள்.
डर ऐसी चीज है जो हमारे अंदर की कई एक बातों को भुला देता है।
பயப்பட்டார்கள். பயம் அப்படிப்பட்ட ஒரு காரியமா இருக்கிறது, நம்மை பல முன்னே நடந்த காரியங்களை மறக்க செய்து விடுகிறது.
यीशु ने बार बार उनको बताया, सिखाया और कहते रहा, हम यरूशलेम के ओर बढ़ रहे हैं, मनुष्य का पुत्र शत्रुओं के या अन्य लोगों के हाथ में सौंपे जाएंगे, वे उनको मारेंगे, उनको नोचेंगे, उनके ऊपर थूकेंगे और उनको क्रूस पर मार डालेंगे करके भी उसने बार बार कहते रहा।
இயேசு Christ திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டே வந்தார், நாம் எருசலேமை நோக்கி போய்க் கொண்டிருக்கிறோம், அங்கே மனுஷகுமாரன் அந்த பொல்லாதவனுடைய கையில் ஒப்பு கொடுக்கப்படுவார், அவரை அடிப்பார்கள், அவரை தூஷணம் சொல்லுவார்கள், அவரை திட்டுவார்கள், அவர்கள் சிலுவையில் அறுவார்கள் என்று சொல்லி திரும்ப திரும்ப சீஷர்களுக்கு உபதேசித்து வந்தார்.
परंतु प्रभु ने इस बात को भी याद कराया कि ये बात अंत नहीं है, परंतु उसके बाद मैं तीसरा दिन जी उठूंगा।
இயேசு Christ இதையும் ஞாபகப்படுத்தி வந்தார். இந்த பாடுகள், இந்த காரியங்கள் இருக்கிறதே, இவைகள் முடிவு அல்ல, மூன்றாம் நாளிலோ நான் உயிரோடு எழுந்திருப்பேன்.
न केवल अपने संगी रहने वाले साथियों से, चेलों से कहा, परंतु शत्रु से भी इस बात को प्रभु ने कहा, यूना जैसा मनुष्य का पुत्र पृथ्वी में जाना पड़ेगा करके।
ஆண்டவராய் இயேசு Christ தன்னுடைய சீஷர்களுக்கும் தன்னோடு கூட இருந்தவர்களுக்கும் கூட இந்த காரியத்தை சொல்லாமல் அவர் பிறருக்கும் யோனாவின் புத்திரரை போல அவர்களை போல இந்த காரியத்துக்குள்ளே தள்ளப்படுவார்கள் என்று சொல்லி இயேசு விளக்கம் கொடுத்து காண்பித்தார்.
और न केवल उसने मंदिर में ऐलान किया, इस मंदिर को ढा दो, मैं 3 दिन में खड़ा कर दूंगा, जबकि लोगों का समझ में नहीं आता था।
இயேசு Christ அந்த தேவாலயத்து முன்பே நின்று கூட அந்த காரியத்தை அவர் சொல்லி காண்பித்தார். இந்த தேவாலயத்தை இடித்து போட்டாலும் 3 நாட்களிலே அது கட்டப்படும் என்று சொல்லி அவர் சொல்ல ஆரம்பித்தார்.
इन बातें इस डर ने उनके चित्त से बिल्कुल मिटा डाला, हटा दिया।
இந்த காரியங்கள் இருக்கிறதே, முன்னமே அறிவுரை சொன்ன, முன்னமே இயேசு Christ சொன்ன காரியங்கள் இருக்கிறதே, சீஷர்களுக்குள்ளே இருக்கின்ற பயத்தின் நிமித்தம் அவைகள் எல்லாம் எடுபட்டு போயிற்று.
प्रभु का दिया हुआ प्रतिज्ञा, मैं तीसरा दिन जी उठूंगा, दुनिया शायद नहीं देखेगी, तुम मुझसे फिर मिलेंगे करके बार बार अकेले में कहते रहा। इन सारी वायदाएं, सारी प्रतिज्ञाएं उनके दिमाग में अभी आ नहीं रहा है, क्योंकि वे डर के मारे, बाहर के वातावरण के डर के मारे, अपने जान के खतरा में है करके सोचने के द्वारा वे डर के मारे कमरा बंद करके भीतर बैठे हुए हैं।
சீஷர்களுக்குள்ளே இருந்த பயத்தின் நிமித்தமாக அவர்கள் அந்த கதவை பூட்டிக் கொண்டு உள்ளே இருந்தார்கள். ஏன் அவர்கள் முன்னே சொன்ன அந்த வாக்குத்தத்தங்கள், இயேசுவினால் சொல்லப்பட்ட வாக்குத்தத்தங்கள், நான் மூன்றாம் நாளிலே உயிரோடு எழுந்திருப்பேன், நான் உங்களை சந்திப்பேன், நான் உங்களோடு கூட இருப்பேன் சொன்ன எல்லா காரியமும் அந்த மறக்கப்பட்டு போய்விட்டது.
प्रभु के नाम की स्तुति महिमा हो। आप और हम भी कभी कभी उस प्रकार की बातों में घेरे रहने के समय हम कई बातों से इस प्रकार घेरे जाते हैं। हमें दिया हुआ वायदा है, हमें बताया हुआ वचन, हमें सिखाई हुई बातें, सारी बातें उड़ जाता है।
நாமும் கூட அநேக நேரங்களில் இப்படிப்பட்ட சூழ்நிலைக்குள் தள்ளப்படுகிறோம். நமக்கு முன்னப்பட்ட சொன்ன வசனங்கள், முன்னமே சொல்லப்பட்ட வாக்குத்தத்தங்கள், காரியங்கள் எல்லாம் இந்த சூழ்நிலையில இருப்பதனாலே பயத்தினாலே எல்லாம் பறந்து போய்விடுகிறது.
सब पवित्र लोगों के जीवन में परमेश्वर ने इस बात को आने दिया ताकि वे समझें कि विश्वास ही उनके भय को हटा सकता है।
எல்லா பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கையிலும் தேவனாய் கர்த்தர் இந்த காரியத்தை அனுமதித்திருந்தார். ஏனென்றால் அவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும், விசுவாசம் மாத்திரமே இப்படிப்பட்ட பயத்திலிருந்து நம்மை விடுவிக்க வல்லமை பெற்றிருக்கிறது.
वे अभी यरूशलेम, उसने कहा था मैं तुम्हारे सामने गलील जाऊंगा, लेकिन जाने के लिए तैयार नहीं है कि वे आगे बढ़ने के लिए बिल्कुल हिम्मत छोड़ दिए हैं।
இயேசு Christ சொன்னார், உங்களுக்கு முன்னமே நான் கலிலேயாவுக்கு போயிடுவேன் என்று சொல்லி, ஆனால் இவர்களுக்கோ முன்னேறி செல்வதற்கு ஒன்றும் அவர்கள் முடியாமல் போகிறது. ஏனென்றால் அவர்களுக்குள்ளே இருக்கிற பயம் அவர்களை முன்னேற முடியாமல் தடுக்கிறது.
डर परमेश्वर की दिए हुए प्रॉमिसेस को बुला देता है और उनके जीवन में प्रोग्रेस को भी हटा देता है।
பயம் இருக்கிறதே, தேவனால் கொடுக்கப்பட்ட அந்த வாக்குத்தத்தத்தையும் மறக்க செய்து விடுகிறது. அப்படியே முன்னேற முடியாதபடியும் அவர்களை அந்த பயமானது தடுத்து விடுகிறது.
प्रभु के नाम की स्तुति प्रशंसा होवे।
தேவநாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.
अब आगे बढ़ने के लिए चाहते होंगे परंतु आपसे नहीं हो पाता है।
நீங்கள் முன்னேறும்படியாக விரும்பிக் கொண்டிருக்கலாம், ஆனால் ஒருவேளை முன்னேற முடியாமல் இருக்கலாம்.
आपके चारों तरफ के अंधकार आपको इतना घेर के रखा होगा, जहां पर आप डगमगाते होंगे।
உங்கள் நான்குபுறமும் இருக்கிற அந்த அந்தகாரமான இருளான சூழ்நிலை நீங்கள் அப்படியே அமுக்கி போடக்கூடிய அளவில் வந்திருக்கும். ஆகையினாலே பயம் உங்களை பிடித்திருக்கலாம்.
आगे क्या होगा, क्या करेंगे, इन सारी बातें आपके दिमाग को इस प्रकार घेर लिया होगा।
என்னுடைய வாழ்க்கையில என்ன நடக்கும், நான் எப்படி இருப்பேன் எதிர்காலத்தில், இப்படிப்பட்ட பயங்கள் எல்லாம் உங்களை சுற்றி வளைத்துக் கொண்டிருக்கும்.
इन चेलों ने यह सोचा होगा, जब हमारे साथ यीशु था हमारे लिए कोई गट्टी नहीं रहा।
சீஷர்கள் இப்படி யோசித்திருக்கலாம், இயேசு எங்களோடு கூட இருந்தபோது ஒரு குறைவும் இல்லாமல் இருந்ததே.
जब हमारे साथ यीशु था कई बातों का हम सामना कर सकते थे, परंतु अब यीशु नहीं है, यीशु नहीं है, क्या होगा?
இயேசு இருந்தபோது அநேக காரியங்களை மேற்கொண்டோமே. ஆனால் இப்பொழுது இயேசு இல்லை, இயேசு இல்லை. என்ன நடக்கும்?
हमारे कमी को कौन पूरा करेगा?
என்னுடைய தாழ்ச்சியிலிருந்து குறைவிலிருந்து யார் விடுவிப்பார்?
हमें सामना करने वाले की चुनौतियों को कौन देखेगा?
மேற்கொள்ளக்கூடிய சவால்களை, அந்த சேலஞ்சை யார் தருவார்?
न केवल उनके आगे बढ़ने की बातों को रोक रखा है, वे उसमें से बाहर आ ही नहीं पाते हैं।
முன்னேற முடியாதபடி அந்த காரியங்கள் தடுத்திருந்தாலும் அவர்கள் அதிலிருந்து வெளியே வர முடியாமலும் இருக்கிறார்கள்.
प्रभु उनको तगड़ा करने के लिए, उनको जबरदस्ती करने के लिए ही उनको इस प्रकार की जगह में एक गवाही को ला के रखा। मरियम आके बतलाती है, यीशु जिंदा है, यीशु जिंदा है, यीशु जिंदा है, मुझसे बातचीत किया है, और इन सारी बातों को गवाही के रूप में दे रही है।
அங்கே அவர்களை பலப்படுத்தும்படியாய், சீஷர்களுக்கு இன்னும் வல்லமையும் நம்பிக்கையும் திடத்தையும் கொடுக்கும்படியாகவே ஒரு சாட்சியை அங்கே ஆண்டவராய் கர்த்தர் கொண்டு வருகிறார். மரியாள் மூலமாக அவள் சொல்லுகிறாள், அவர் உயிரோடு இருக்கிறார், அவர் உயிரோடு இருக்கிறார் என்று சொல்லி அவர்களுக்கு சொல்லுகிறாள்.
प्रभु के नाम की स्तुति प्रशंसा होवे।
தேவநாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.
बाइबल बतलाती है इब्रानियों की 12 अध्याय का पहला पद में,
வேதம் சொல்லுகிறது எபிரேயர் 12வது அதிகாரம் 1வது வசனத்திலே
मेघ जैसे इतनी गवाहियां हमारे चारों तरफ घेरे हुए हैं करके लिखा है।
அதில் எழுதப்பட்டிருக்கிறது, மேகம் போன்ற திரளான இவ்வளவு சாட்சிகள் நம்மை சூழ்ந்திருக்க.
ऐसे बड़े बादल हमको घेर लिया है करके बाइबल बतलाती है।
வேதம் சொல்கிறது, மேகம் போன்ற சாட்சிகள் நம்மை சூழ்ந்திருக்கிறது.
हर एक रोकने वाली वस्तु को भी हटाने के लिए वो गवाही तगड़ा ताकत देता है करके बाइबल में याद दिलाती है।
வேதம் நமக்கு இப்படியாக ஞாபகப்படுத்துகிறது, அது நம்மை தடுத்து நிறுத்துகிற ஒவ்வொரு சக்தியிலிருந்தும் மீளக்கூடிய வல்லமையை நமக்கு தருகிறது.
हमारा दौड़ जिसमें हमें दौड़ना है उसको पूरा करने के लिए वो ताकत देता है करके उस वचन में पढ़ते हैं।
அந்த வசனத்தில் நாம் வாசிக்கிறோம், அந்த இயேசுவை நோக்கி நியமித்த ஓட்டத்திலே ஓடக்கூடிய அளவுக்கு நமக்கு அது பலனை தருகிறது.
हमारे घेरा हुआ जो हमें सता के दबा के हमें गिरा के सत्यानाश करने वाले उलझाने वाले पाप को भी वो मिटाने के ताकत रखता है करके गवाही के बारे में यहां वचन साफ बतलाती है।
அந்த சாட்சிகளை குறித்து வசனம் என்ன சொல்கிறது என்று சொன்னால், நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு ஓடக்கூடிய பலன் நமக்கு உண்டாகிறது.
हमारे आगे बढ़ने के रोकने की बातों को हटाने के लिए इन गवाहियों का ताकत है करके परमेश्वर का वचन में याद दिलाता है।
வேத வசனம் நமக்கு நினைப்பூட்டுகிறது, இந்த சாட்சிகள் இருக்கிறதே, நாம் முன்னேற முடியாதபடி நின்று கொண்டு இருக்கிறோமே, அவைகள் எல்லாம் தாண்டி செல்வதற்கு பலன் தருகின்றன.
प्रभु के नाम की स्तुति महिमा होवे।
தேவநாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.
उस वचन का मैं पढ़ रहा हूं।
அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன்.
जबकि गवाहों का ऐसा बड़ा बादल हमको घेरे हुए हैं, तो आओ हरेक रोकने वाली वस्तु और उलझाने वाले पाप को दूर करके वो दौड़ जिसमें हमें दौड़ना है धीरज से दौड़ें।
ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடே ஓடக்கடவோம்.
और रोकने वाली वस्तुओं को दूर हटाने के लिए बाइबल में उत्साहित करती है।
வேதம் நம்மை தடுத்து நிறுத்துகிற எல்லாவற்றையும் தள்ளிவிடத்தக்க அளவுக்கு நம்மை உற்சாகப்படுத்துகிறது.
हमारे प्रॉमिस जो प्रभु ने दिया उसको भुलाने के लिए ताकत रखता है डर,
பயம் இருக்கிறதே, நமக்கு தேவன் கொடுத்த வாக்குத்தத்தத்தையும் மறக்க செய்யக்கூடிய சக்தி உள்ளது.
और हमारे आगे बढ़ने की बातों को रोकने के लिए ताकत रखता है डर।
அதே போல அந்த பயமானது நாம் முன்னேறி செல்ல முடியாதபடி நம்மை தடுக்கக்கூடிய வல்லமை பெற்றிருக்கிறதும் கூட.
हमारे वातावरण को परिवर्तित करने के लिए, परिवर्तन के लिए भी वो जगह नहीं देता है डर।
அதே போல அந்த பயமானது நம்முடைய சூழ்நிலை இருக்கிறதே, அதுல ஒரு மாற்றத்தையும் கொண்டு வர முடியாதபடி அது அப்படியே அடைத்து போடக்கூடியது.
और वे आपस में क्या बातचीत करते होंगे?
அவர்கள் இப்பொழுது ஒருவருக்கொருவர் என்ன பேசிக் கொண்டிருந்திருக்கலாம்?
ए, what can I do? क्या मैं कर सकता हूं?
அபி, இப்பொழுது நான் என்ன செய்ய முடியும் இந்த சூழ்நிலையிலே?
हम छोटा सा झुंड है,
நாம் ஒரு சிறு கூட்டமாயிருக்கிறோமே,
हमारे बीच में जिसके चलते हम हैं थे उनको शत्रु ने खा लिया है,
யார் நிமித்தமாக நாம் இங்கே இருக்கிறோமோ அவரையே இந்த சத்துரு விழுங்கி எடுத்து போட்டு விடுகிறானே.
तो हम कहां पर रहेंगे?
இப்பொழுது நாம் எங்கே போவோம்?
हमारा हालत क्या होगा?
நம் நிலைமை எப்படியாய் மாறிவிடும்?
हमारी भविष्य की चिंताएं हमें घेर के रखा होगा।
நம்முடைய எதிர்கால பயமெல்லாம் நம்மை பிடித்துக் கொண்டிருக்கிறது.
लेकिन प्रभु उन लोगों को ऐसी दशा में छोड़ा नहीं है।
ஆனால் ஆண்டவரோ அவர்களை அப்படிப்பட்ட நிலைமையிலேயே விட்டுவிடவில்லை.
प्रभु के नाम की स्तुति प्रशंसा होवे।
தேவநாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.
मैं इन बातों का कहने में मैं उत्साहित हूं। यीशु वहां एक विजिटेशन को दे रहा है,
நான் இந்த காரியத்தை உங்களுக்கு சொல்லுவதிலே நான் சந்தோஷப்படுகிறேன். இயேசு Christ ஒரு விசிட்டேஷனை அங்கே கொடுக்கிறார்.
अपने पंजरों को दिखा रहा है।
தன்னுடைய காயப்பட்ட அந்த கரங்களை காண்பிக்கிறார்.
हमारे हाथ वही है जो पहले का काम किया, वही हाथ है। जरूर पंचर किया गया, जरूर घायल किया गया, लेकिन वो ही है जो काम तुम्हारे लिए कर सकता है।
அதே கரங்கள் தான் பாருங்கள், அதே கரங்கள் தான். அது காயப்பட்டிருக்கிறது, தழும்புகளாயிருக்கிறது, அவ்வளவுதான் வித்தியாசம். அதே கரங்கள் தான்.
उद्धार करने के लिए वो झुका नहीं है करके यशायाह कहता है।
ஏசாயா சொல்கிறான், ரட்சிக்க கூடாதபடிக்கு அவர் கரம் குறுகி போகவில்லை.
इस बात को हम 59 चैप्टर में यशायाह 59:1 में पढ़ते हैं।
இதை நாம் ஏசாயா 59வது அதிகாரம் 1வது வசனத்திலே வாசிக்கிறோம்.
हम जानते हैं उस वचन को, तो अभी थोड़ा देखेंगे।
அந்த வசனத்தை நாம் அறிந்திருக்கிறோம். கொஞ்சம் அதை பார்க்கலாமா?
वहां पर लिखा, सुनो, यहोवा का हाथ ऐसा छोटा नहीं हो गया पंचर होने के चलते।
இதோ ரட்சிக்க கூடாதபடிக்கு கர்த்தருடைய கை குறுகி போகவில்லை.
उद्धार न कर सके उस प्रकार की हालत में प्रभु का हाथ छोटा नहीं हुआ है।
அவரால் ரட்சிக்க கூட முடியாது, அவர் ரட்சிக்க மாட்டார் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவருடைய கரம் குறுகி போகவில்லை.
शायद तुम्हारा पाप या तुम्हारे गुनाह, तुम्हारी गट्टी जो है, उसको रोकने की ताकत है, उसको भी मिटाने के लिए वो ताकत रखता है।
உங்கள் அக்கிரமங்களாயிருக்கலாம், உங்களுடைய பாவங்களாயிருக்கலாம், தேவனுக்கும் உங்களுக்கும் நடுவிலே ஒரு பிரிவினை உண்டாக்கக்கூடிய அளவிலே அதையும் கூட நான் நீக்கி போடுவதற்கு அவருடைய கரத்திலே வல்லமை உண்டு.
इसलिए इब्रानी लिखता है, न केवल रोकने वाली वस्तुएं, परंतु हमें घेरने वाले पाप को भी मिटाने के लिए ये गवाही हमारे लिए ताकत देता है।
ஆகையினாலே அந்த எபிரேயனுக்கு ஆக்கியோன் அங்கு எழுதுகிறான், நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கிற பாரமான யாவற்றையும் நாம் சுற்றி நெருங்கி இருக்கிற பாவத்தையும் கூட தள்ளிவிடக்கூடிய அளவுக்கு வல்லமை பெற்றிருக்கிறது.
प्रभु के नाम की स्तुति प्रशंसा होवे।
தேவநாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.
इस सवेरे के समय आपकी स्थिति वैसे ही हो सकता है,
இந்த காலையில் உங்களுடைய நிலைமை இப்படியாக கூட இருக்கலாம்.
परंतु आपके मन में एक ही व्याकुलता का आवश्यकता है, Lord visit us once again.
உங்களுடைய மனதிலே இருக்க வேண்டிய ஒரே ஒரு ஏக்கம், விருப்பம் இதுவாக இருக்க வேண்டும். ஏ பிரபு, முஸ்ஸே மில்னே அவர் ஏக் பார் துவா.
एक और बार तेरा आना हमारे बीच में महसूस किए जाने लायक आने की बातों को लाइए प्रभु।
ஆண்டவரே, நீர் வரும் பொழுது நாங்கள் உணரக்கூடிய அளவு இருக்கக்கூடிய உம்முடைய வருகை இருக்கட்டும் ஆண்டவரே.
प्रभु के नाम की स्तुति प्रशंसा होवे।
தேவநாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.
इस व्याकुल दिल के साथ हम आराधना में परमेश्वर की स्तुति प्रशंसा करने जा रहे हैं, ताकि उन सारी वातावरण जैसा वहां परिवर्तित करके उनको हिम्मत वाला बना के आगे बढ़ाया, वही परमेश्वर तुम्हारे हाथ को भी पकड़ सके,
இதே ஏக்கத்தோடு விருப்பத்தோடு நாம் தேவனை ஆராதிக்க போகிறோம். அந்த சூழ்நிலை அவர்கள் கைகளையும் கால்களையும் கட்டி போட்டிருந்தது. அந்த தேவனுடைய விசிட்டேஷன், அவருடைய வருகை, அவருடைய காரியம் இறங்கி வரும் பொழுது அவர்கள் பெற்ற விடுதலை இருக்கிறதே, நாமும் அதை பார்க்கலாமா?
ताकि हमारा आराधना करते करते वो सारे बंधन टूटने पाए।
நாம் ஆராதித்து ஆராதித்து ஆராதித்துக் கொண்டிருக்கிற வேளையிலேயே எல்லா கட்டுகளும் அறுந்து விழுவதாக.
प्रभु के नाम की स्तुति प्रशंसा होवे।
தேவ நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும்.
हमें स्तुति करने की बातों से अलग करने वाली बातों को वो हटाने पाए,
நம்மை துதிப்பதிலிருந்து உண்டாயிருக்கிற காரியங்கள், தடையாயிருக்கிற காரியங்கள் எல்லாம் நீக்கப்படுவதாக.
डर भय को मिटाने पाए।
பயங்கள், பீதிகள் எல்லாவற்றிலிருந்தும் அதை நம்மை விடுவிப்பதாக.